வணக்கம் நண்பர்களே. நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவையும் ஆடியோ மாதிரி அப்படியே கேட்டுகிட்டே வாங்க. கற்றலின் கேட்டலே நன்று அப்படிங்கிறது மாதிரி நாம் படிக்கிறத விட கேட்குறது ரொம்ப நல்லது. அதனால் அப்படியே காதில் கேட்டுகிட்டே வாங்க. அப்படியே கேட்கும்போது நம்முடைய ஆழ் மனசில் அது ஆழமாக பதியும். ஓகேவா? நாம் அடுத்தது எது பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா புதினம், அதாவது நாவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாவல் பற்றிய பொதுவான செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாவல்லா என்ற இத்தாலிய மொழி சொல் தான் ஆங்கிலத்தில் நாவல் என வந்திருக்கு. கதையையும் கதை மாந்தரையும் புனைந்துரைப்பதனால இதுக்கு வந்து புனைக்கதை என்ற பெயரும் இருக்குது. இந்தியாவில் வந்து முதல் நாவல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா துர்கேச நந்தினி, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் வங்க மொழியில் வந்து பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதியிருக்காரு. பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய புதினம் அனந்த மடம். இந்திய புதினத்தின் தந்தை யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி தான். தமிழில் முதல் நாவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதாப முதலியார் சரித்திரம். இதனுடைய ஆசிரியர் வந்து மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் தான் எழுதியிருக்காரு. முதல் தொடர்கதை நாவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமலாம்பாள் சரித்திரம், ராஜம் ஐயர் எழுதியது, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு. விவேக சிந்தாமணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதழில் தான் எழுதியிருக்காரு. முதல் துப்பறியும் நாவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானவன், எஸ் எம் நடேச சாஸ்திரி, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் எழுதியிருக்காரு. முதல் வரலாற்று நாவல் மோகனாங்கி யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவணமுத்துப்பிள்ளை, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் எழுதியிருக்காரு. முதல் தேசிய இயக்க நாவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசபக்தன் கந்தன், கே எஸ் வேங்கடரமணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் எழுதியிருக்காரு. முதல் சத்தியாகிரக நாவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலாத்காரம், சாண்டில்யன் எழுதினது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. முதல் கடித நாவல் எது அப்படின்னா கோகிலாம்பாள் கடிதங்கள், மறைமலை அடிகள் எழுதியிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில். முதல் கிராமிய நாவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணாசை தான். மண்ணாசையும் சங்கரராம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு கிராமிய நாவல்கள் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் எழுதியிருக்காரு. முதல் கூட்டுறவு இயக்க நாவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழைக்கும் கரங்கள், சுகி சுப்பிரமணியன் சொல்லக்கூடியவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் எழுதியிருக்காரு. முதல் கிறிஸ்தவ குடும்ப நாவல் எது அப்படின்னா மலரோ மனமோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் எழுதியிருக்காரு. முதல் மானிடவியல் நாவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி தேன் தான், ராஜம் கிருஷ்ணன் எழுதுனது. முதல் தலித் நாவல் மலரும் சருகும், சே டி செல்வராஜ் எழுதியிருக்காரு. ஈழத்து முதல் நாவல் அசன்பே சரித்திரம், முகமது காசிம் மரக்காயர், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் எழுதியிருக்காரு. ஈழ பின்னணி முதல் நாவல் வந்து எது? ஈழத்தை வந்து பின்னணியாக கொண்ட முதல் நாவல் வீரசிங்கன் சீவை சின்னப்பிள்ளை.